Welcome to the Sound Doctrine telecast.
ஆரோக்கிய உபதேச தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
We praise God that you are finding the teaching that comes in this particular telecast an eye-opener in your spiritual life.
உங்களுடைய ஆன்மீக வாழ்விலே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒரு கண் திறக்கும் நிகழ்ச்சியாக இருப்பதை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துகின்றோம்.
We want to thank you and we want to praise God for all your testimonies.
உங்களுடைய சாட்சிகளுக்காகவும் நீங்கள் பெற்றிருக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் ஆண்டவரை நாங்கள் மகிமைப்படுத்துகின்றோம்.
Pray that thousands who would watch this telecast would escape the floods of false doctrine and be established in the sound doctrine of the Bible.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் துர் உபதேசமாகிய வெள்ளத்திற்கு தப்பித்து திடமான ஆரோக்கியமான உபதேசத்திலே நிலைநிறுத்தப்படும்படியாக ஜெபியுங்கள்.
Pray for me regularly and my interpreter.
எனக்காகவும் என்னுடைய மொழிபெயர்ப்பாளருக்காகவும் ஜெபியுங்கள்.
And pray also for the financial needs of this telecast.
இந்த நிகழ்ச்சியினுடைய பண தேவைகளுக்காகவும் ஜெபியுங்கள்.
I expect those who have been blessed through my Bible teaching ministry for several decades to take care of the expenses of this telecast.
ஆண்டாண்டு காலமாக என்னுடைய வேத போதனை ஊழியத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்டதான நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய பண தேவையை நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
We are presently studying about Bible meditation.
இப்பொழுது நாம் வேத தியானத்தை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறோம்.
And we started our study with the title, How Not to Meditate.
வேதத்தை எப்படி தியானிக்க கூடாது என்கிற தலைப்பிலே நாம் ஆரம்பித்தோம்.
Lesson number 1 was, do not neglect any portion of the scripture.
இதிலே முதல் குறிப்பு, வேதத்தின் எந்த பகுதியையும் ஒதுக்கிவிடாதீர்கள்.
We need to take the whole Bible so that we will have the wholesome food and we will have wholesome growth.
நாம் நிறைவான வளர்ச்சியை பெறுவதற்காகவும் சரிவிகித உணவை நாம் அருந்துவதற்காகவும் தேவனுடைய முழு வேதத்தையும் பயில வேண்டும்.
And the second lesson was, do not rush through your meditation.
உங்களுடைய வேத தியான நேரத்திலே அவசரப்படாதீர்கள்.
Take time to receive a message from God and don't just be satisfied with the knowledge and the information that you gathered from the Bible.
வேதத்தினின்று உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான தகவல் அல்லது அங்கும் இங்குமாக நீங்கள் பெற்றுக்கொள்கின்றதான விவரம் இவற்றிலே நீங்கள் திருப்தி அடையாமல் திட்டவட்டமான தேவனுடைய செய்தியை பெறும் வரை நீங்கள் அவசரப்படாமல் வாசியுங்கள்.
And the third lesson was, don't be lazy or casual in Bible study.
மூன்றாவது குறிப்பு, வேத வசன தியானத்திலே சோம்பேறித்தனமாயிராதீர்கள்.
Diligence and hard work are a must if you want to get the best out of your biblical studies.
வேத ஆராய்ச்சியிலே நீங்கள் மிகச்சிறந்த காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு கடின உழைப்பும் கவனமும் இன்றியமையாதவை.
And the fourth lesson was, do not depend solely on your intellect.
நான்காவது குறிப்பு, உங்களுடைய சொந்த அறிவையே சார்ந்திராதீர்கள்.
Ask God to open up your eyes of understanding that you may behold the wondrous things from His Word, and God through His Holy Spirit would help you in that direction.
வேதத்தினுடைய மகத்துவங்களை நீங்கள் காணும்படி உங்களுடைய கண்களை தேவன் திறக்கும்படியாகவும் பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழிநடத்தி வசன வெளிச்சத்திற்குள் உங்களை கொண்டு செல்வதற்காகவும் நீங்கள் முயற்சியுங்கள்.
And number five, lesson number 5 was, do not ignore the context of the Bible text.
ஐந்தாவது குறிப்பு, வசன சூழமைவை கவனியாது விடாதீர்கள்.
Who said it? To whom was he said? Why was it said? When was it said? Where was it said? Try to ask these questions so that you understand the context of each passage.
வசன பகுதியை நீங்கள் வாசிக்கும் பொழுது அதிலே யார் சொன்னது, யாருக்கு சொல்லப்பட்டது, எப்பொழுது சொல்லப்பட்டது, எங்கே சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது போன்றதான விவரங்களை நீங்கள் ஆராய்ந்து அதனுடைய முழு அர்த்தத்தை கற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள்.
And last week we studied the sixth lesson, do not place your experiences above the scriptures.
கடந்த வாரத்திலே ஆறாவது குறிப்பாக நாம் பயின்றது, வேதத்தை விட உங்களுடைய சொந்த அனுபவங்களுக்கு முக்கியத்துவம் தராதீர்கள்.
We should not use the Bible to prove our experiences. Rather, we should test our experiences on the anvil of God's holy word.
நம்முடைய அனுபவங்களை நிரூபிப்பதற்காக வேத வசனங்களை தேடி அலையக்கூடாது. மாறாக வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நம்முடைய அனுபவங்கள் சரியாக இருக்கிறதா என்று சொல்லி அதனை உரைகல்லாக பயன்படுத்தி நம்முடைய அனுபவங்களை உரசி பார்க்க வேண்டும்.
Dear friends, please review this lesson as often as possible so that these precious truths would sink into your hearts.
இந்த வசனங்களை நீங்கள் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் எடுத்து தியானிப்பதற்கு நேரம் செலவிடுங்கள். அப்படியானால் நீங்கள் கற்றுக்கொள்கின்றதான இந்த மகிமையான சத்தியங்கள் உங்களுடைய இருதயத்திலே ஆழமாக பதியும்.
How not to meditate.
எப்படி தியானிக்க கூடாது?
Lesson number 7.
ஏழாவது குறிப்பு,
Do not probe into the secret things.
மறைவான காரியங்களை தோண்டி துருவாதீர்கள்.
Once again, do not probe into the secret things.
மீண்டுமாய் சொல்கிறேன், மறைவான காரியங்களை தோண்டி துருவாதீர்கள்.
There is an important principle that you should always remember in Bible study.
வேத ஆராய்ச்சியிலே நாம் மனதில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கொள்கை உண்டு.
There are certain things which are simply mentioned in the Bible, but they are not sufficiently explained in the Bible.
சில காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றனவே ஒழிய விளக்கப்படவில்லை.
Once again, there are several things which are simply mentioned in the Bible without sufficient and enough of explanation.
மீண்டுமாய் சொல்கிறேன், வேதத்திலே சில காரியங்கள் கூறப்பட்டிருக்கின்றன, ஆனால் அவற்றிற்கான போதிய விளக்கமும் விவரமும் தரப்படவில்லை.
We should not try to probe into such things.
இப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் மூக்கை நுழைக்க நினைக்கக்கூடாது.
There is a rule that is given to us in book of Deuteronomy, 29th chapter.
உபாகமம் 29வது அத்தியாயத்திலே நமக்கு ஒரு சட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது.
Easy to remember, 29:29 of Deuteronomy.
நீங்கள் சுலபமாய் ஞாபகத்தில் வைக்கக்கூடிய ஒரு வசனம் உபாகமம் 29:29.
The secret things belong to the Lord our God, but those things which are revealed, they belong to us and to our children forever, that we may do all the words of this law.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள்.
We should not bother about those things which are kept as secrets.
ரகசியம் அல்லது மறைபொருள் என்று வைக்கப்பட்டிருக்கின்ற காரியங்களை குறித்து நாம் அதிக கவலைப்படக்கூடாது.
They belong to God.
அவைகள் கர்த்தருக்கு சொந்தமானவை.
We are responsible and we are obliged only to those which is openly revealed to us.
எவைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றதோ அவைகளுக்குத்தான் நாம் பொறுப்பு. அவைகளை நிறைவேற்றுவதுதான் நம்முடைய கடமை.
Therefore, beloved, stop where the Bible stops.
ஆக பிரியமானவர்களே, வேதம் எங்கே நிறுத்துகிறதோ அங்கே நீங்களும் நிறுத்துங்கள்.
Be silent where the Bible becomes silent.
எந்த இடத்திலே வேதம் அமைதி காக்கிறதோ அந்த இடத்திலே நீங்களும் அமைதி காருங்கள்.
We must thirst and hunger for the things of God,
தேவனுடைய காரியங்களிலே நமக்கு பசியும் தாகமும் இருப்பது அவசியம்தான்.
but curiosity will invariably land us in trouble.
ஆனால் அளவுக்கு மீறிய ஆர்வம் நம்மை நிச்சயமாக இன்னலுக்கு ஆளாக்கிவிடும்.
Man's curiosity to move into the forbidden areas, we all know how it has landed the entire humanity in trouble.
மறைக்கப்பட்ட ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று மனிதன் முயற்சித்த பொழுது மனுக்குலம் அனைத்துமே எவ்விதமான சாபத்திற்கு உள்ளானது என்கிறதான கதையை நாம் நன்றாக அறிவோம்.
This is what happened in the Garden of Eden.
இதுதான் ஏதேன் தோட்டத்திலே நடந்தது.
God created a beautiful garden with lots and lots of fruit-bearing trees.
அங்கே ஆண்டவர் ஒரு பெரிய தோட்டத்தை நிர்மாணித்து அதிலே அநேக மரங்களை கனியோடு கூட அவர் படைத்தார்.
Even if Adam had tasted one new fruit for every day, I believe even 1,000 years would not have been sufficient to finish up tasting and trying all the fruits.
ஒரு நாளைக்கு ஒரு கனி என்று சுவைக்க துவங்கியிருந்தால் கூட அங்கே படைக்கப்பட்டிருந்ததான கனிகள் அனைத்தையும் புசித்து முடிப்பதற்கு ஆதாமுக்கு 1000 ஆண்டுகள் இருந்தால் கூட போதாது.
But man was unnecessarily curious.
ஆனால் அங்கே மனிதன் அளவுக்கு மீறிய ஆர்வம் கொண்டவனாயிருந்தான்.
He touched that one. That was the barest minimum. He touched that one, and you know where you and I are today because of that one disobedience.
ஒன்றே ஒன்று, ஆம், ஒரே ஒரு காரியம்தான் அங்கே விலக்கப்பட்டிருந்தது. அந்த விலக்கப்பட்ட மறைபொருளை இவன் தோண்டி துருவ முற்பட்டதினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் எந்த நிலையிலே இன்று இருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
Now let me illustrate this truth by taking an example, which is a known example for all the Christians.
அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் பரிச்சயமாயிருக்கின்ற ஒரு தெரிந்த சத்தியத்தினின்று இதை நான் எடுத்து காட்ட விரும்புகின்றேன்.
Turn with me to 2 Corinthians 12th chapter.
2 கொரிந்தியர் 12வது அத்தியாயம்
And I want to read to you verse 7.
7வது வசனம்.
Lest I should be, these are the words of Apostle Paul,
அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வார்த்தைகளை கூறுகின்றார்.
lest I should be exalted above measure by the abundance of the revelations, a thorn in the flesh was given to me, a messenger of Satan to beat me, lest I be exalted above measure.
எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது.
Oh, this Paul's thorn is a subject of research for many, many Bible scholars.
பவுலின் இந்த முள் வேத ஞானிகள் பலருக்கு ஆராய்ச்சிக்கான ஒரு பாடமாக பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது.
But I want to tell you something about this passage.
ஆனால் இந்த வசன பகுதியை குறித்து நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
What are the things which are revealed to us about Paul's thorn?
பவுலின் முள் குறித்து நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் என்ன?
Where was Paul's thorn?
எங்கே பவுலினுடைய முள் இருந்தது?
It is told that it was in his flesh. It was in his body.
அது அவருடைய உடலிலே அல்லது அவருடைய மாம்சத்திலே இருந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது.
Number two, why was the thorn given?
இரண்டாவது, இந்த முள் ஏன் கொடுக்கப்பட்டது?
It was to prevent him from self-exaltation.
தன்னுடைய சுயத்தை மேன்மைப்படுத்தாமல் இருக்கும்படியாக அது அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
That is very clearly lined out, placed here before us.
அங்கே மிக தெளிவாக இந்த வரிகள் எழுதப்பட்டுள்ளன.
And what was the nature of that thorn?
இந்த முள்ளினுடைய தன்மை என்ன?
It was actually a messenger of Satan.
அது சாத்தானுடைய ஒரு தூதன்.
That's all what has been revealed to us in the Bible about the thorn in Paul's life.
பவுலினுடைய வாழ்விலே காணப்பட்ட முள்ளை குறித்து வேதத்திலே வெளிப்படுத்தப்பட்டுள்ள விவரங்கள் இவை மட்டுமே.
But we are not told what the thorn was.
ஆனால் அந்த முள் இன்னதென்று சொல்லி எங்கும் யாருக்கும் சொல்லப்படவில்லை.
So that is where we need to stop.
அங்குதான் நாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
You don't need to probe and try to find out what that thorn was.
அந்த முள் என்ன, அது என்னவாக இருக்கும் என்று சொல்லி தேவையில்லாமல் நாம் மூக்கை நுழைக்கக்கூடாது.
And you also should not try to pray and ask God, Lord, please give me that revelation. It has pleased God that that particular aspect should not be opened up before the readers. So you stop there.
ஆண்டவரே, இதை எப்படியாவது எனக்கு வெளிக்காட்டும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த குறிப்பிட்ட ஒரு காரியம் வெளிப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் வேண்டுமென்றே அதனை மறைத்து வைத்திருக்கின்றார். அதை போல் நாம் ஏன் நோண்ட வேண்டும்?
Be satisfied with the moral of that experience.
அந்த காரியத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையை மட்டும் நாம் பெற்றுக்கொள்வோம்.
What is the moral of that experience?
அந்த அனுபவத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியதான பாடம் என்ன?
My grace is sufficient for you.
என் கிருபை உனக்கு போதும்,
My strength will be made perfect in your weakness.
உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும்.
That is the moral of the whole thing.
அதுதானே அந்த அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினை.
So you spend time, enough time and more time with the meditation of that particular truth and don't try to be probing into what that thorn could have been.
அந்த கிருபையை குறித்தும் அந்த பலனை குறித்தும் போதுமான நேரம் சாவதானமாக நிதானமாக நீங்கள் விவரமாய் தியானிப்பதற்கு முற்படலாமே. அதை விட்டுவிட்டு அந்த முள் என்ன என்று கண்டுபிடிப்பதிலே ஏன் நமக்கு கூடுதல் ஆர்வம்?
So if somebody comes up with his Bible and say that he prayed for 10 days and God has shown him what Paul's thorn was, you better shut both your ears and if necessary, you quit that hall.
ஒருவேளை ஒருவர் நான் 10 நாள் ஜெபித்ததின் பயனாக ஆண்டவர் பவுலினுடைய முள் இன்னதென்று எனக்கு வெளிப்படுத்தி விட்டார் என்று சொல்லி உங்களை சந்திப்பதற்காக வருவாரேயானால் நீங்கள் உங்களுடைய 2 காதுகளையும் பொத்திக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் அந்த அறையை விட்டே ஓடிவிடுங்கள்.
I can serve you another example about people's curiosity.
மக்களுடைய இந்த அளவுக்கு மீறிய ஆர்வத்திற்கு நான் இன்னொரு எடுத்துக்காட்டை கூட சொல்ல விரும்புகிறேன்.
That is about the second coming of the Lord Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையை குறித்தது அது.
Jesus has only told us how the times would be when he returns.
தாம் திரும்பி வரும் பொழுது காலங்கள் எப்படி இருக்கும் என்கின்ற அடையாளங்களை இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டார்.
He has only told us how things would be.
காரியங்கள் எப்படி இருக்கும் என்றுதான் அவர் நமக்கு கூறியிருக்கிறார்.
Turn with us to the book of Matthew, 24th chapter.
மத்தேயு 24வது அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
This happened in the Mount of Olives.
ஒலிவ மலையிலே இந்த சம்பவம் நிகழ்ந்தது.
The disciples came to him
சீடர்கள் அவரிடத்திலே வந்தார்கள்.
and they asked him certain questions.
சில கேள்விகளை அவரிடத்திலே கேட்டார்கள்.
Look at the third verse.
மூன்றாவது வசனத்தை பாருங்கள்.
As he sat on the Mount of Olives, the disciples came to him privately, asking him, Tell us when these things shall be,
பின்பு அவர் ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீடர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்?
and what will be the sign of your coming and the end of the age?
உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள்.
They asked when, but Jesus gave them only how the things would be.
எப்பொழுது என்று சீடர்கள் கேள்வி கேட்டார்கள். ஆனால் எப்படி இருக்கும் என்று அந்த காலத்தை குறித்து இயேசு கிறிஸ்து விவரம் கூறினார்.
Jesus Christ was very careful in answering that question.
அந்த கேள்விக்கு பதில் சொல்வதிலே இயேசு கிறிஸ்து மிகுந்த கவனத்தோடு இருந்தார்.
And for example, if you look at verses 4 and 5,
4, 5 வசனங்களை நீங்கள் கவனிப்பீர்களேயானால்
he said there will be a widespread deception.
அங்கே ஒரு வஞ்சகம் பரவலாக காணப்படும்.
And he says in verse 5, many will come in my name saying, I am the Christ, and they will deceive.
5வது வசனத்திலே
Not just a few people here and there, many will be deceived.
அநேகர் வந்து என் பெயரை சொல்லிக்கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை, கொஞ்சம் பேரை அல்ல, அநேகரை வஞ்சிப்பார்களாம்.
And then when you come to verses 6 and 7, Jesus said there will be lots of wars and battles and fights, and nation will rise against nation, and all these confusion and conflicts will only be on the rise.
6, 7 வசனங்களுக்கு வரும் பொழுது யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும், இனத்துக்கு விரோதமாய் இனம், நாட்டிற்கு விரோதமாய் நாடு எழும்புகின்றதான இப்பேற்பட்டதான பலவிதமான போர்களை அந்த நாட்களிலே காண்பீர்கள் என்று இயேசு கூறுகிறார்.
And when you come to verse 29,
29வது வசனத்திற்கு வருவீர்களேயானால்,
he says, in those days the sun will be darkened, the moon will not give its light, stars will fall from heaven, and the powers of heaven will be shaken.
அந்நாட்களின் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் என்றார்.
So he was giving a general outline of how or what will be the condition of the time when he would return.
இயேசு திரும்பி வருகின்ற நாட்களிலே எப்படிப்பட்டதான காலம் இருக்கும், எப்படிப்பட்டதான அடையாளங்கள் காணப்படும் என்று பொதுப்படையாக அவர் பல தகவல்களை கூறினார்.
But when you come to verse 36, there is something very interesting.
ஆனால் 30வது வசனத்திற்கு வரும் பொழுதோ நமக்கு மிகவும் சுவையான ஒரு தகவல் கூறப்பட்டுள்ளது.
But day and hour no one knows.
36வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவரும் அறியார்.
No one knows.
ஒருவரும் அதனை அறிய மாட்டார்கள்.
You know, in certain translations it says not even the Son of Man would know.
அங்கே மனிதகுமாரன் கூட அந்த நாளை அறிய மாட்டார் என்று சில மொழிபெயர்ப்புகள் சொல்கின்றன.
So the day and hour, the time, Jesus said nobody knows.
அந்த நாள், அந்த நாழிகை யாருக்கும் தெரியாத மறைபொருள் என்று இயேசு சொன்னார்.
But the general period, general season, how the climate would be, what will be generally happening, that's only he has outlined.
ஆனால் வருகின்றதான காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்கும், அந்த கால நிலையிலே என்னென்ன நிகழும் என்பதனை அவர் அங்கே உணர்த்தி காட்டினார்.
This is exactly Jesus Christ gave us a correction to the disciples just before his ascension.
அவர் பரமேறி செல்வதற்கு முன்னதாக சீடர்களிடத்திலே இதே காரியத்தை தான் மீண்டும் திருத்தமாக கூறினார்.
Please turn with us to Acts of the Apostles, first chapter.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அத்தியாயம்.
That was the time Jesus was showing himself alive through many infallible proofs for about 40 days to the disciples.
40 நாட்களாக சீடர்களுக்கு பல்வேறு கட்டங்களிலே தாம் உயிர்த்தெழுந்ததான காரியத்தை நிரூபணமாக தரிசனத்தின் மூலமாய் அவர் வெளிக்காட்டி கொண்டிருந்தார்.
Maybe in another few moments he would be taken up from them.
இன்னும் சில நாழிகைகளிலே அவர் அவர்களை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுகின்றதான சூழ்நிலை வந்தது.
Maybe the disciples sensed it,
ஒருவேளை சீடர்கள் அதனை யூகித்திருக்கக்கூடும்.
and they were all having mixed feelings.
அவர்கள் எல்லாம் மிகவும் கலக்கத்தோடும் தயக்கத்தோடும் இருந்திருக்கக்கூடும்.
We'll read the sixth verse.
ஆறாவது வசனத்தை வாசிக்கிறோம்.
When they had come together, they asked him, saying, Lord, will you at this time restore the kingdom to Israel?
அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள்.
Now, that was a legitimate question of any Israelite.
எந்த ஒரு இஸ்ரவேலனாய் இருந்தாலும் சரி, அவன் கேட்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி இதுதான்.
There was nothing wrong with that question.
இந்த கேள்வியிலே எந்த தவறும் இல்லை.
That has been the heart cry of the Hebrew nation for many, many generations.
எபிரேய தேசத்தினுடைய இதய குமுறலாக பல ஆண்டுகளாக இருந்தது இதுதான்.
So they asked that question.
ஆகவேதான் இந்த கேள்வி அவர்கள் கேட்டார்கள்.
But what did Jesus answer?
ஆனால் இயேசுவினுடைய பதில் என்ன?
He said to them, it is not for you to know the times or the seasons which the Father has set in his own authority.
அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கின்ற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல.
It is not necessary. Do you get that word? Now, this is what I am teaching now. It is not necessary.
உங்களுக்கு இது தேவையில்லை.
You don't need to look into that. That is not important for you.
அதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது உங்களுக்கு தேவையற்றது.
But, look at the eighth verse.
ஆனால் எட்டாவது வசனம்,
You shall receive power when the Holy Spirit comes upon you, beginning with Jerusalem, going into all Judea, and then moving into Samaria, to the ends of the earth, you will be my witnesses.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து முதலாவது எருசலேமிலும், பின்பு சுற்று வட்டாரமாகிய யூதேயா தேசம் முழுவதிலும், பின்பு அண்டை நாடாகிய சமாரியாவிலும், இப்படியாக பூமியின் கடைமுனை மட்டும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள்.
In other words, Jesus said, what you as Christians and what you as his church must do is goal setting and not date setting.
தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய திருச்சபை மக்களாக நீங்கள் செய்ய வேண்டும் என்று கிறிஸ்து எதிர்பார்க்கின்ற காரியம் என்னவென்றால், நாள் குறிப்பது அல்ல, இலக்கு குறிப்பதே.
And you have goal setting to reach the people. Don't worry about this date setting. It is not necessary for you. I will come when I should come.
ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுவதற்காக இலக்கு குறித்து நீங்கள் செயல்படுங்கள். அதை விட்டுவிட்டு நாள் குறித்து கொண்டு ஏன் அலைகின்றீர்கள்? அது என்னுடைய காரியம், நான் எப்பொழுது வருவேனோ அப்பொழுது வருவேன்.
You mind your business. I will take care of what I am supposed to do.
நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன், நீங்கள் உங்களுடைய ஜோலியை பாருங்கள்.
Now, that's exactly what also people are these days. Sometimes they talk about end time revelations of God.
கடைசி காலத்தினுடைய வெளிப்பாடுகள் என்று அநேக மக்கள் பரபரப்போடும் பரவசத்தோடும் இன்றைக்கு கூறி திரிகிறார்கள்.
The word end time revelation is a biblical word, but what they mean by the end time revelation is not the right interpretation.
கடைசி கால வெளிப்பாடுகள் என்பது ஒருவேளை வேத வசன துனியாக காணப்படலாம். ஆனால் அவர்கள் எந்த அர்த்தத்தோடு இதனை கூறுகின்றார்கள் என்பதோ விகற்பமாக இருக்கிறது.
I will tell you what is end time revelation.
கடைசி கால வெளிப்பாடு என்றால் என்ன என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Turn with us to book of Hebrews, first chapter.
எபிரேயர் முதலாவது அத்தியாயம் முதல் 2 வசனங்கள்.
I will read the first two verses to you. God, who at various times in different ways spoke in time past to the fathers by the prophets, in these last days has spoken to us through his Son.
பூர்வகாலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார்.
Jesus Christ is God's final revelation to man.
மனுக்குலத்திற்கு தேவன் கொடுத்த கடைசி வெளிப்பாடு இயேசு கிறிஸ்துவே.
That is the revelation of revelations.
அதுதான் வெளிப்பாடுகளிலெல்லாம் வெளிப்பாடு.
That is the greatest of all revelations.
அதுதான் வெளிப்பாடுகளிலெல்லாம் மகத்தானது.
Who do people say that I am?
நான் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள்.
Whom do you say that I am?
நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்?
Immediately Simon Peter said, You are Christ, the Son of the living God.
உடனே சீமோன் பேதுரு கூறினார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து.
That's the greatest of revelations.
இது மிகப்பெரிய வெளிப்பாடு.
And what did Jesus say?
ஆனால் உடனடியாக இயேசு என்ன சொன்னார்?
Flesh and blood has not revealed it to you.
மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, என்னுடைய வானக தந்தையே இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
My Father in heaven has revealed it to you. It is on this revelation I am going to build my church, and nothing can shake the church.
இந்த வெளிப்பாட்டின் மீதுதான், இந்த கல்லின் மீதுதான் என் சபையை நான் கட்டுவேன், இதற்கு ஒன்றும் எதிர்த்து நிற்க முடியாது.
So, beloved, Jesus Christ is God's end time message.
இயேசு கிறிஸ்துவே கடைசி கால வெளிப்பாடாக தேவனால் அருளப்பட்டிருக்கிறார்.
Immediately you may say, then what about the Holy Spirit?
அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து என்ன என்று நீங்கள் கேட்கலாம்.
Shall I tell you something?
நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா?
Jesus said the Holy Spirit will not speak anything of himself.
பரிசுத்த ஆவியானவர் சுயமாய் ஒன்றும் பேச மாட்டார்.
He will take from what I have said and he will speak unto you.
நான் பேசின அவைகளிலிருந்து எடுத்து அவைகளை உங்களுக்கு அவர் போதிப்பார்.
So end time revelation means revelation of Jesus Christ.
கடைசி கால வெளிப்பாடு என்றாலே இயேசு கிறிஸ்துவை குறித்ததுதான்.
And the another aspect of the end time revelation,
கடைசி கால வெளிப்பாட்டினுடைய மற்றொரு பக்கம் என்னவென்றால், யூதர் அல்லாத மக்கள், புறவினத்தார்,
non-Jewish people, even the Gentiles, whoever will call on the name of the Lord shall not only be saved, they will become members of the body of Christ. That is the mystery that has been hidden down through the ages, but now revealed through the apostles.
கர்த்தருடைய பெயரை நோக்கி தொழுது கொள்கிற எவனும் அங்கே அவன் ரட்சிப்படைந்து கர்த்தருடைய சபைக்குள் அங்கமாக மாறுவதற்கான வாய்ப்பினை பெறுகின்றான். இதுதான் காலாகாலமாக நெடுகவே தேவனுடைய தீர்க்கதரிசிகளால் முன்னறிவிக்கப்பட்டது. அது இப்பொழுது கடைசி காலத்திலே நிறைவேறுகிறது.
Now, if you turn with us to the book of Ephesians, 3rd chapter,
எபேசியர் 3வது அத்தியாயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களேயானால்,
this is a mystery that has been hidden down through the ages.
காலா காலமாக மறைத்து வைக்கப்பட்டதான ரகசியம் இதுதான்.
Look at the 5th verse.
5வது வசனம்,
In other ages it was not made known to the sons of man, but now it has been revealed by the Spirit to his holy apostles and the prophets.
தமிழிலே 6வது வசனம், இந்த ரகசியம் இப்பொழுது அவருடைய பரிசுத்த அப்போஸ்தலருக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும் ஆவியானவராலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது போல முற்காலங்களில் மனுபுத்திரருக்கு அறிவிக்கப்படவில்லை.
Now what is that mystery?
இந்த ரகசியம் என்ன?
Look at the next verse.
அடுத்த வசனத்தை பாருங்கள்.
That the Gentiles should be fellow heirs of the same body and partakers of the promise in Christ through the gospel.
கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறவினத்தாரிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்கு இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
So that is the mystery that has been kept all through the ages without revelation.
காலாகாலமாக வெளிப்படுத்தப்படாமல் ரகசியமாய் வைக்கப்பட்டிருந்த ஒரு உண்மை என்று உண்டென்றால் அது இதுதான்.
But now it is revealed to the holy apostles.
ஆனால் பரிசுத்த அப்போஸ்தலருக்கு இப்பொழுது அது வெளிக்காட்டப்பட்டுள்ளது.
So these are the only two things.
இந்த இரண்டு மட்டும்தான் கடைசி கால வெளிப்பாடுகள்.
One is the Lord Jesus Christ.
ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து,
Number two, even the non-Jewish people, whoever believes on the Lord Jesus Christ, they shall become partakers of the promise of the gospel.
இரண்டாவது கர்த்தரை தொழுது கொள்கின்ற எந்த புறவினத்தானும் அங்கே கர்த்தருடைய ஆலயத்திலும் அவருடைய காரியங்களிலும் பங்கு கொள்கின்றதான காரியம்.
Other than this, you should not think that God all these years forgot to tell something to the mankind. Suddenly he remembered and he started telling. No, it's not like that.
இந்த இரண்டை தவிர வேறு ஏதாவது கடைசி கால வெளிப்பாடு என்று நீங்கள் கேள்விப்படுவீர்களே ஆனால் அது என்னமோ இப்படி தோன்றுகின்றது, ஆண்டவர் இத்தனை ஆண்டு காலமாக ஏதோ ஒன்றை கூற நினைத்து மறந்துவிட்டது போலவும் இப்பொழுது ஞாபகம் வந்ததினாலே திடீரென்று உங்களுக்கு வெளிப்படுத்துவது போலவும் தோன்றுகிறது.
Beloved, we must accept that our knowledge is imperfect.
அருமையானவர்களே, நம்முடைய அறிவு குறைவுள்ளது என்று நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
That which is perfect is yet to come.
பூரணமானது இனி வருகிறதா இருக்கிறது.
Christ is the perfect one that is going to come.
கிறிஸ்து நிறைவானவராக சீக்கிரத்தில் வரப்போகிறார்.
And the new heaven and new earth is going to come. That will be the perfect place.
புதிய வானம் புதிய பூமி நாம் இருக்கக்கூடியதான பூரண அமைவிடமாக சீக்கிரத்தில் வெளிப்பட போகிறது.
Until that time, whatever we have is quite sufficient.
அதுவரை நமக்கு எது இருக்கிறதோ அது போதும்.
Don't cross the boundaries and try to move into hidden territories.
வேலியை தாண்டாதீர்கள், எல்லையை மீறாதீர்கள்.
Whatever you need to know about heaven and hell is already revealed to us in the Bible.
பரலோகத்தை குறித்தும் நரலோகத்தை குறித்தும் நாம் அறிய வேண்டிய காரியங்களை குறித்து போதுமான அளவு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது.
We don't need to know anything more than that.
இதற்கு அதிகமாக நாம் எதையும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
If somebody says he has gone to heaven and he has returned, don't go crazy after that fellow.
நான் வானத்திற்கு போனேன், பரலோகத்திற்கு சென்று வந்தேன் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அவர்கள் பின் பைத்தியமாக அலையாதீர்கள்.
We are anyway going to heaven. We'll see all that when we go there.
நாம் பரலோகத்திற்கு போகத்தான் போகின்றோம், அப்பொழுது நாம் அவைகளை பார்த்துக் கொள்ளலாம்.
Jesus Christ spoke more about hell than about heaven.
நரகத்தை குறித்துதான் பரலோகத்தை விட அதிகமாக இயேசு கிறிஸ்து பேசினார்.
If only we have a vision of hell, we will go after every unreached person with the gospel of Jesus Christ.
இந்த நரகத்தை குறித்த தரிசனம் நமக்கு கிடைக்குமே ஆனால் அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை குறித்து நாம் ஓடோடி செல்வோம் அல்லவா?
How not to meditate.
எப்படி தியானிக்க கூடாது?
Do not probe into the secret things.
மறைவான காரியங்களை தோண்டி துருவாதீர்கள்.
Be satisfied with what God has revealed to us.
நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற காரியங்களை குறித்து திருப்தி அடையுங்கள்.
Obey those words.
அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியுங்கள்.
Apply them in your lives.
அவைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே அப்பியாசியுங்கள்.
Then the purpose for which God has given the Bible to you will be more than fulfilled.
அப்பொழுது எந்த நோக்கத்திற்காக ஆண்டவர் உங்களுடைய கைகளிலே இந்த திருவசனத்தை கொடுத்தாரோ அந்த நோக்கம் நிறைவு பெறும்.
God bless you.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.